இப்போ ஃபவுண்டேஷன் அகரம் நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் நாங்கள் சின்ன வயசுல பார்க்கும்போது அந்த SSLC படிக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வித்து எப்படி உங்களுக்கு அது தோணுச்சு?
ஆமாம், 1980 ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து அரசு பள்ளிக்கூடம் ஃப்ரீயெல்லாம் கிடையாது. 6, 7, 8 2.75 ரூபா ஃபீஸு. 9, 10, 11க்கு 5.25 ரூபா ஃபீஸ். இன்றைக்கி ப்ரீகேஜி படிக்கிறதுக்கு 2.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. படிப்புக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணுமே. இப்போ நீ உடம்பு சரியில்லை, உங்கள் அம்மா படுத்துருக்கா அப்படின்னா அது ஒரு நோயாளி காப்பாற்று பெரிய புண்ணியம் கிடையாது. இப்போ உன் பையனுக்கு படிக்க வைக்க முடியாமல் அவன் படிக்க வச்சேன்னா அந்த பையன் மூலமாக ஒரு தலைமுறையை உருவாகுது. பேரன் பேத்தி வருவாங்க, எல்லாத்தையும் அவன் படிக்க வைப்பான். உங்கள்கிட்ட இருக்குது, அவங்ககிட்ட இல்லை. நீ வச்சு என்ன பண்ண போகிறேன்? மேட்லேருந்து தண்ணி பள்ளத்துக்கு பாயுது. அது மாதிரி வந்து இல்லாதவனுக்கு நீ இருக்கிறவன் கொடுக்குறது தான் தர்மம்.
ஐயா கிட்ட ஒன்னே ஒன்று என்னங்க, அந்த ஆரோக்கியம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. இது எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி.
இந்த அட்வைஸ் இல்லை, நான் மட்டும் சொல்கிறேன். சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் பண்ணுங்கள். Flush your kidney through mouth அப்படிங்க. கிட்னி சுத்தமாக இருக்கணும்னா நீ தண்ணி நிறைய குடிக்கணும். இந்த மோர் 2 டம்ளரும் 4 சின்ன வெங்காயம், அப்புறம் பப்பாளி பழம் 4 பீஸு, கொய்யா 4 பீஸு, ஆப்பிள் 3 பீஸு. இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
இப்போ நீங்கள் ராமாயணம், இப்போ திருக்குறள் எல்லாம் இருந்தாலும், இவ்வளவு ஞானங்கள், இவ்வளவு அறிவு இருந்தாலும், ஆனால் உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிராமத்தான் தொலைஞ்சு போகல.
அவன் எப்படி தொலைஞ்சு போவான்?
அவன் நான் பார்க்கும்போதெல்லாம் நான் பேட்டி எடுக்கணும்னு நினைச்சதே அதுக்கு தாங்கய்யா.
இல்லை, 15 வயசு வரைக்கும் நான் கிராமத்தில் தான் இருந்தேன்.
இதுக்கு நான் அதுக்கு தான் நான் மெயின் வந்து நீங்கள் பேசுறீங்க எல்லாருக்கும் தெரியும், உங்கள் ஞாபகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம்,
நான் வியந்து போனது அன்னைக்கு ஒரு நாள் போனதுக்கு அப்புறமே நான் பல நாள் உங்கள்கிட்ட பழகின ஃபீலிங் எனக்கு. அப்போ நான் பார்த்தது அந்த அந்த அது அப்படியே இருக்கு.
15 வருஷம்.
அது அது வரணும், அது பேச.
அது எப்படி பல இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்தேன் நான். திடீர்னு ஊருக்கு போயிருந்தேன். சாதாரண வந்தாள், செருப்பு கூட போடாமல் படிக்கிறதுக்கு போனவன். எஸ்எல்சி படிக்கும்போது எங்கள் அம்மா முத முதல்ல சைக்கிள் ஓட்டு ஓட்டர் சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் முத முதல் கார் வாங்கிட்டு 1970 கார் வாங்கிட்டு முத முதல்ல அந்த ஊருக்குள்ள காரில் போய் இறங்கினேன். இறங்கும்போது அந்த ஊருக்குள்ள பொடி பசங்க தூக்கி வண்டியில் போட்டுக்கிட்டேன். டேய் பாடுறா, எனக்கு மெட்ராஸ் மாமான்னு பேர். எல்லா குட்டி பையன் ஆமாம், மெட்ராஸ் தான் நாங்கள் ஊர்.
மெட்ராஸ் மாமாவா?
அவங்களுக்கு மெட்ராஸ் தான் வந்து.
ஓ, அவங்களுக்கு மெட்ராஸ். ஆமா ஆமா ஆமா, கரெக்ட்.
ஆமாம், ஓவியக்கல்லூரி படிக்கும்போதே ஊருக்கு போகும்போது இவ்வளோ ஆரஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு போவேன்.
ஆ
க்யூ நிற்க வச்சு எல்லா பசங்களுக்கு மாமா வந்துக்கிற மெட்ராஸ் அப்படிம்பாங்க.
ம்
அப்புறம் அந்த கால் எல்லா பசங்களும் தூக்கி போட்டு போவேன். அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு இடத்துல நடிகனான அப்புறம் பரபரப்பாகி போச்சு. திடீர்னு ஒரு நாள் பக்கத்தில் ஒரு கலங்கல் ஒரு ஊருக்கு போனேன். நடிகர் வந்துட்டு எனக்கு பார்க்கறதுக்கு ஒரு 10-50 பேர் சுற்றி வந்துட்டாங்க. டேய் பழனிசாமி அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. எல்லோரும் திரும்பி பார்க்குறாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு போச்சு நான் தானே. நம்ம திரும்பி பார்த்தா அங்கே நின்று, டேய் எப்படா இருக்கா அப்படின்னா, வாடா டேய் நாய்க்குட்டி வாடா அப்படின்னா வந்தான். எல்லாம் பாட்டு அவர் போய் டேன்னு கூப்பிட்றான்டா அப்படின்னு எல்லாம் கடுப்படைய சும்மா இருக்கிறியா, என் கிளாஸ் மாட்டியா அவன்.
ஓ
ஒன்றாம் கிளாஸ் நாங்கள் ஒன்றா படித்தவங்கள யார் நினச்சிங்க அவனை?
2ஆம் கிளாஸ். ஆஹா. ஓஹோ!
இமேஜின் பண்ணி, நீ இப்போ எங்கே இருக்கிற? நீ ஒன்றாம் கிளாஸ் படிச்சுட்டு அவன் வந்து செம்மறியாடு மேய்ச்சிட்டு இருக்கான் ஊரில்.
ம். ஆ.
ஒன்றாம் கிளாஸ் எப்படி சூழலில் படித்தோம்?
படிச்சேன்.
கல் மண்டபம், ஊர் நடுவில் கல் மண்டபம், கோயில் இல்லை, வெறும் கல் மொட்டை மண்டபம்.
ஆ.
மண்டபம் தரையெல்லாம் மேடு பள்ளமாக இருக்கும், மெழுகி விடணும். ஸ்கூலுக்கு போகிற வழியில் நாங்கள் கூட எடுத்துகிட்டு போவோம். மாடு சாணி போடும். சாணி போடுனா வாழை தூக்கி சாணி கீழே போட போகாமல் டப்புன்னு பிடிச்சி தலை விடாமல் அது சூடாகவே இருக்கும்.
ஓஹோ!
அந்த சாணி கொண்டாந்து அதுக்கு தண்ணி விட்டு அதில் கரைச்சி அந்த மண்டபத்தில் மெழுகி விட்டு அது காய்ச்சணும்.
ஓ!
அதில் உட்காந்து படிக்கிறோம் நாங்கள்.
ஆஹா.
அதை படிக்கும்போது இவன் கூட உட்காந்து படித்தவன்.
ஓஹோ!
புரியுது உனக்கு? வாழ்க வாழ்கவே நமது மன்னர் வாழ்கவே, ஐந்தாம் ஜாதி மன்னர் வாழ்கவே எங்களுக்கு இறைவணக்கம்.
ஆமா. ஆமா. இருக்கும்.
அப்போ கூட படித்தவன் இன்றைக்கி அவன் சாதாரணமாக இருக்கலாம். அவன் கிளாஸ்மேட்டு.
ஆனாலும் அந்த ஆமா.
என்னடா என் வீட்டுக்கிட்ட வருவேடான, எங்கிட்ட போல வாடான்னு போனேன். ஒரு சாதாரண வீடு தான் போனேன். சேர் நாற்காலி எதுவும் கிடையாது. முக்காலி இருந்தது. முக்காலியும் தெரியுமா உனக்கு? 3 கால் இருக்கும்.
ஆமாம்.
முக்காலி அடுப்பு கடை முக்காலி உட்காந்துக்கிட்டேன். என்னடா வச்சிருக்கிற சாப்பிடுங்கண்ணா. திடீர்னு வந்தால் என்னடா சொல்கிறேன், இருக்கிற போய் பாடுறானே. பழைய சோறு தண்ணி கொஞ்சம் இருந்தது. அந்த சோறு தண்ணி கொஞ்சம் ஊற்றி லேசாக உப்பு போட்டு கொண்டாந்து கொடுத்து குடிச்சிட்டேன். குடிச்சு வந்துட்டேன்.
ஆ.
என்ன நீ பெரிய ஆள்?
அதான்.
புறப்படும் போது அவன் நீ ஒன்றா தானே வந்தீங்க. ஏதோ ஆண்டவனுக்கு ஒரு இலை பிச்சு போட்டனால இன்னைக்கு பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிறேன். என் வரைக்கும் வந்து எனக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாருமே சமந்தான். நான் அவங்களோட மேன்மையான பெரிய ஆளுன்னு சொல்ல மாட்டேன். அந்த அன்பு காட்டு, என்ன ஃபிலாசபி, அன்பு காட்டு. உங்கள் மேலே காட்டு அன்பு தான் அவன் மேலே காட்டுவேன். அன்பு காட்டு, அனைவரையும் சமமாக மதி.
அது முக்கியம்.
ஈக்குவலாட்டி ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஆமா.
அனை சம இல்லாதவன் முடியாதவனுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். இதை பண்ணினா நீ சாமி கும்பிட்டான்னா கும்பிடாட்டானா, இதே என்னுடைய வேதம்.
ஐயா, முடிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப நீங்க சொன்ன இந்த வார்த்தை, இல்லாதவனுக்கு நீங்க இப்போ ஃபவுண்டேஷன் அகரம் நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆனா நாங்க சின்ன வயசுல பார்க்கும்போது அந்த SSLC படிக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த டைம்லலாம் நாங்க தினத்தந்தி பேப்பர் பார்ப்போம்.
ஆமாம். 1980 ஸ்டார்ட் பண்ணோம். ஆமாம் ஆமாம்.
அதுல பயன்பெற்ற ஒரு குடும்பம் கூட எங்கிட்ட வந்து சொன்னாங்க, நாங்க ஐயா கிட்ட பணம் வாங்கிட்டு வந்திருக்கோன்றது. அந்த வித்து எப்படி உங்களுக்கு அது தோணுச்சு?
அதெல்லாம் பெரிய மேட்டர் கிடையாது. ஸ்கூலில் படிக்கும்போது வந்து ப்ரைவேட் படிக்கிற படிக்கும்போது 1ஆம் கிளாஸ் 1 ரூபா, 2ஆம் கிளாஸ் 2 ரூபா, 3ஆம் கிளாஸ் 3 ரூபா, 4ஆம் கிளாஸ் 4 ரூபா. கலைஞர் பள்ளிக்கூடத்தில் அந்த மொட்டை மண்டலத்தில் படிக்கும்போது வாத்தியார் பேர் கல்யாணசாமி நாயுடுன்னு பேர். அவர் அந்த காலம் இன்டர்மீடியட்டில் மேத்ஸில் ஃபஸ்ட் வாங்கினவர் 1940க்கு முன்னாடி. 1ஆம் கிளாஸ் 1 ரூபா வாங்குறாரு, 2ஆம் கிளாஸ் 2 ரூபா, 3ஆம் 4 ரூபா. இது முடிச்சுட்டு இதில் 3ஆம் கிளாஸ் படிக்கும்போது 3 ரூபா கொடுக்கணும். நான் 2ஆம் கிளாஸ் படிக்கிறேன். 2 3 5 ரூபா ஆகி போச்சு. ஒரு பவுன் விலை இப்போ 1 லட்சம் ரூபா இன்றைக்கி. அப்போ வந்து 12 ரூபா, வெறும் 12 ரூபா. 12 ரூபாய்னா இப்போ 3 2 5 ரூபாய்க்கும் போது ஆஃப் சவரன் விலை வருது. ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது மாதம் மாதம் அரை சவரன் என்னால் கொடுக்க முடியாத காட்டு வேலை செஞ்சுருக்கேன்னு எங்கள் அம்மா வந்து எங்கள் அக்காவை நிறுத்திட்டாங்க. எங்கள் அக்கா வந்து 3ஆம் கிளாஸ் மேலே படிக்கவே இல்லை. 78 வயசு வாழ்ந்து செத்து போயிட்டாங்க. வாழ்நாள் முழுக்க அந்த 3ஆம் கிளாஸோட சரி. நான் இது முடிச்சுட்டு சூலூர் பள்ளிக்கூடத்துக்கு போனேன். அப்போ வந்து அரசு பள்ளிக்கூடம் ஃப்ரீயெல்லாம் கிடையாது. 5 6 7 8 2.75 ரூபா ஃபீஸு. மாதம் 6 7 8 2.75 ரூபா ஃபீஸு. 9 10 11க்கு 5.25 ரூபா ஃபீஸு. ஸோ நான் மொத்தமாக அந்த 1ஆம் கிளாஸ் ஆரம்பித்து பார்த்தோன்னா 385 ரூபா தான் எனக்கு SSLC படிக்கிறதுக்கான ஃபீஸ் நான் கட்டினது.
355 ரூபா மொத்த ஃபீஸ். இதில் நான் படிச்சுட்டேன். இன்றைக்கி ப்ரீகேஜி படிக்கிறதுக்கு 2.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க குழந்தைக்கு. ஆச்சா, இப்போ மெட்ராஸ் போய் படிக்கணும் வரும்போது எனக்கு எங்கள் அப்பா செத்து போயிட்டா எனக்கு ஆண்டு படிக்க வசதி கிடையாது. அப்போ எங்கள் அம்மா கடன் அழைக்கிறேன்னு சொன்னால் கூட பொள்ளாச்சியில் எங்கள் மா இன்றைக்கி கடவுள் எனக்கு அவர் தான், ஆறுமுக கவுண்டர்னு பேர். பொள்ளாச்சியில் ஆறுமுக கவுண்டர் ரத்தனம் ப்ரொடியூஸ் பண்ண கடை கேள்விப்பட்டிருப்பீங்க. பல படம் எடுத்தார் அவர். அத்தை மகன் படம் எடுத்தார், 4-5 படம் எடுத்தவர், ரத்னம்னு பேர். அவருடைய அப்பா அவர் தான் எனக்கு வந்து மெட்ராஸ் போகிறதுக்கு இப்போ கல்வி கடன் கொடுத்தவர். 80 ரூபா மாதம் மாதம் பணம் அனுப்பினார். விலைவாசி ஏறி போச்சு கூட நான் அந்த 80 ரூபாய் சேர்த்த ரைஸ் பண்ணவே இல்லை. 80 ரூபாயில இந்தியா பூரா சுற்றி படமெல்லாம் வரைஞ்சிருக்கேன் நான். அப்போ படம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். படிப்புக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி வரும்போது படிப்புக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணுமே, என்ன பண்ணலாம் சொன்னோம்னா, இப்போ நீ உடம்பு சரியில்லை உங்கள் அம்மா படுத்திருக்கா பண்ணால் அது ஒரு நோயாளி காப்பாற்று பெரிய புண்ணியம் கிடையாது. இப்போ உன் பையனுக்கு படிக்க வைக்க முடியாமல் அவன் படிக்க வச்சேன்னா அந்த பையன் மூலமாக ஒரு தலைமுறையை உருவாகுது. அதுக்கப்புறம் அவன் பேரன் பேத்தி வருவாங்க, எல்லாத்தையும் அவன் படிக்க வைப்பான். ஒரு தலைமுறை உருவாகுது, ஒரு பையனை படிக்க வைக்கணும். அப்போ படிக்கிறதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்னா கல்விக்கு கொடுப்பது வந்து இந்த மாதிரி பரிசு கொடுக்க முடிவு பண்ணி தான் 100வது படம் முடிக்கும் போதே நம்ம இந்த மாணவர் பரிசு திட்டம் முதல்ல 1979 sivakumar கல்வியை கட்டளையும் துவக்கி 25 ரூபா சம்பளம் அந்த படத்துக்கு. 100வது படத்துக்கு சம்பளம் நல்லா 25,000 ரூபா. அது அப்படியே பேங்க்கில் போட்டு அது வந்து 2250 ரூபா வட்டி வந்தது. அதில் முதல் பரிசு 1000, ரெண்டாவது பரிசு 750 ரூபா, மூணாவது பரிசு 500 ரூபா, 3 ரூபா. இதுதான் ஸ்டார்டிங். கொடுத்து உனக்கு வேணா அந்த டைரி அந்த பேஜ் எடுத்து கொடுக்குறேன்.
ஆமா இருக்கு. நான் தினத்தந்தியில் பார்த்துருக்கேன் இது.
பேஜ் உங்களுக்கு யாராவது கொடுத்து டைரியில் இருக்குது, எடுத்து காட்டுறேன்.
ஆமா.
அப்படி ஆரம்பித்து 25 வருஷம் முன்னாடி 25 வருஷம் நானே அது இன்க்ரீஸ் பண்ணி 25 வருஷத்தில் 5000 ரூபா வச்சு 10 பேருக்கு 50,000 ரூபா, 2100 ரூபா ஸ்டார்டிங் வந்து 25 வருஷம் 50,000 என்ஹான்ஸ் பண்ணி இனிமேல் நான் நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த அப்படியே 25 வருஷத்தோட சூர்யா அகரம் பிரதேசம் மாதிரி ஹேண்ட் ஓவர் பண்ணேன். கடைசி இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து 6,50,000 ரூபா வந்து இந்த மாணவர்களுக்கு sivakumar கல்வி இன்னும் அவங்க நடத்துகிறாங்க, நான் நடத்தலை. அப்படி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். அகரம் ஃபவுண்டேஷன் கொடுக்குறது வேறு, இது வந்து sivakumar கல்வி கட்ட 46வது ஆண்டு இப்போ சமீபத்தில் 6 லட்சம் ரூபா கொடுத்து சூர்யா ஃபினிஷ் பண்ணியிருக்காரு.
ஓ, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் அப்படியே போகிற போக்கில் சொல்கிறீங்க.
அது அப்படி இல்லைங்க, இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க கொடுக்கணும், அதான் தர்மம். உங்கள்கிட்ட இருக்குது அவங்ககிட்ட இல்லை, இதை வச்சு என்ன பண்ண போகிறேன்? இல்லாதவனுக்கு இல்லாத மேட்லேருந்து தண்ணி பள்ளத்துக்கு பாயிற அது மாதிரி வந்து இல்லாதவனுக்கு நீ இருக்கிறவன் கொடுக்குறது தான் தர்மம், அதெல்லாம் செய்யணும்.
இப்போ நீங்கள் அறிவு தானமும் கொடுக்குறீங்க, பொருள் தானமும் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஒன்றும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதா, கடவுள் வாய்ப்பு கொடுத்தாலும் நான் சந்தோஷப்படுத்துவாங்க.
ஆமாம் ஆமாம். முடிக்கிறதுக்கு முன்னாடி யார் நான் இந்த மாதிரி உங்ககிட்ட வரேன்னா ஒரு எல்லாரும் கேட்குறக்கு ஐயா கிட்ட ஒன்றே ஒன்று என்னங்க, அந்த ஆரோக்கியம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. இது எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி. அதை நீங்கள் பல முறை சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல.
அட்வைஸ் மாதிரி கசப்பான விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது, புரியுதா?
ம்,
கசப்பான விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் நான் என்ன பண்ணுறாங்கிற மட்டும் சொல்லிடுறேன்.
அதுதான்.
மனிதன் வந்து உயிரோடு இருக்கிறதுக்கு 3 ரொம்ப முக்கியம். ஒன்று காற்று, ரெண்டாவது தண்ணி, மூணாவது உணவு. இந்த உணவுங்கிறது மூணாவது எனக்குன்னா 20 நாள் வந்து மகாத்மா காந்தி வெறும் தண்ணி குடிச்சிட்டு உயிரோடு இருந்திருக்கிறார், புரிஞ்சுட்டிங்களா? பட் காற்று இல்லாமல் உயிரோடு இருக்க முடியாது, புரியுது உங்களுக்கு? ஸோ சுத்தமான காற்றை சுவாசிக்கிறதுக்கு நீங்கள் எல்லாமே உலகத்தில் எல்லாருமே, இந்த அட்வைஸ் இல்லை, நான் மட்டும் சொல்கிறேன், சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் பண்ணுங்கள். வாக்கிங் பண்ணால் அப்போ தான் ஓசோனுக்கு சுத்தமான காற்று கிடைக்குது. அது நீ ஒரு 30 நிமிஷம் இன்ஹேல் பண்ணிங்கன்னா பாடிக்குள்ளே வந்து கெட்ட காற்றெல்லாம் வெளியே போய் ஆக்சிஜன் உள்ளே போகும்போது ரத்தம் சுத்தமாகுது. ஸோ காற்று வழியாக ரத்தம் சுத்தமாகுது. ரெண்டாவது தண்ணி ஃபேக்ட்ரியில் ஓடிட்டே இருக்குது. நீங்கள் உள்ள கூட எல்லா கழிவும் வந்து அந்த யூரின் வழியாக வெளியே போகுது. ஒரு நாளைக்கு நீங்கள் 1.5 லிட்டர் தண்ணி குடிச்சிங்கன்னா இந்த உடம்புல இருக்கிற கசடு அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு யூரின் வழியாக அது வெளியே போகுது. Flush your kidney through mouth அப்படிங்கிறான். கிட்னி சுத்தமாக இருக்கணும்னா நீங்கள் தண்ணி நிறையா குடிக்கணும். ஸோ 1.5 லிட்டர் தண்ணி தினம் குடிங்க அப்படிங்கிறான். சாப்பாடை பற்றி என்ன சொல்லலாம்னா, எம்டி ஸ்டமக்கில் வெளியே போகாதீங்களாம். சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணுற பசங்க டைம் காலையில் வெளியே பல் விளக்கி தண்ணி குடிச்சு போடலாம் ஒரு டம்ளர்.
வாக்கிங் போகிறோம் காலையில், அப்போ ஸ்டமக் தண்ணி குடிச்சு போடலாம். அதான்.
காலையில் எழுந்தோடனே வந்து பல் விளக்கிட்டு நான் கிட்டத்தட்ட இது 2 டம்ளர் தண்ணி குடிப்பேன். 2 டம்ளர் தண்ணி குடிச்சா வாக்கிங் போவேன். புரியுது உனக்கு? வந்த உடனே வந்து நான் காலையில் என்ன பண்ணேன்னா, முந்தின நாள் பழைய சாதம் இவ்வளோ ஒரு கை பழைய சாதம், அதை தண்ணி ஊற வச்சிருந்து காலையில் பழைய சாதத்தில் 2 டம்ளர் மோர் ஊற்றி அடித்து, இதை இந்த டம்ளர் 2 டம்ளரில் மோர், பழைய சாதத்தில் அடித்த மோர், இந்த மோர் 2 டம்ளரும் 4 சின்ன வெங்காயம், அப்புறம் பப்பாளி பழம் 4 பீஸு, கொய்யா 4 பீஸு, ஆப்பிள் 3 பீஸு. இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்.
ஓ, இப்போவும் நீங்கள்
இப்போ காத்தால இன்றைக்கி அதான் சாப்பிட்டேன்,
அந்த பழைய சாதம்?
பழைய சாதம்.
ஆஹா,
பழைய சாதம் அது வந்து அது சாப்பிட்டீங்கன்னா 2 டம்ளர் பழைய சாப்பிட்டா மத்தியானம் நீ எதுவுமே சாப்பிட வேண்டியதில்லை, உடம்பை சுத்தமாக வச்சுக்கோ, அப்படி பவர்ஃபுல் அது.
சுத்தம். ஓஹோ.
அப்புறம் மத்தியானம் சாப்பாடுங்கிறது வெறும் சோறாக திங்காமல் ஒரு கரண்டி சாதம், சைடில் என்ன வீட்டில் பொரியல் பண்ணுறாங்களோ பொரியல் கூட்டி இருந்தால் அந்த பொரியல் கூட வச்சுட்டு ஒரு மணி சாதம் சாதம் அவ்வளோதான், 3 டம்ளர் சாப்பிடுவேன். இது அவ்வளோதான். இப்போ நைட்டு வந்து வயசாகுது இல்லையா, நம்ம ஜாஸ்தி சாப்பிடணும்.
இரவு
ஒரு இட்லி ஒரு தோசை, 2 இட்லியாக சாப்பிடுவோம், ஒரு இட்லி ஒரு தோசை, 2 இட்லி ஒரு நாள் சாப்பிட்டோம்னா அது ஜீரணம் லேட் ஆகும். அதே மாதிரி நீங்கள்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் 7:30 மணிக்குள்ள சாப்பிட்டு பழகுனீங்கன்னா 9 மணிக்கு படுக்கும்போது ஜீரணமாயிருக்கும். 9:45 10 மணிக்கு போய் பிரியாணி சாப்பிட்டு படுத்தீங்கன்னா நெஞ்சு கறிக்கு விடிய வரைக்கும் நான் என்ன பண்ண சொல்கிறேங்க அதுக்கு.
இப்போ எல்லாம் அப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி தூக்கம் இரவு 10லேருந்து காலைல 5 வரைக்கும் தூக்கம் தான் இந்த ஆட்டோவை ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லுது. உடம்புல வியாதி ஜுரம் இருந்தாலும் சளி இருந்தாலும் அந்த 10 மணிக்கு படுத்து 5 வரைக்கும் தூங்குனீங்கன்னா அதே குணப்படுத்திடு. நீ இல்லைங்க மத்தியானத்தில் வந்து நான் காலைல 6 சாயங்காலம் தூங்கினா அது கணக்கிலே வராது. உலகத்துக்கு சகலமான ஜீவராசி இரவில் தான் தூங்குது. ஞாபகப்படுத்திப்பாங்க, ஆந்தை தவிர பாக்கி உள்ள எல்லா ஜீவராசி புழு பூச்சி செடி கொடி செடியெல்லாம் தூங்குது தெரியுமா உங்களுக்கு? எல்லாமே தூங்குது. ஸோ இரவு தூங்குற நேரம் வந்து 10லேருந்து 5 வரைக்கும் தூங்கிடுங்க.
ஓஹோ.
ஹோம் ஒர்க் பண்ண அப்புறம் பண்ணுங்க. இந்த பிபிஓ ஒர்க் பண்ணுற மாதிரி இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த பிபிஓ வந்து நீங்கள் நைட்டு 6 மணிக்கு இப்போ போயிட்டு விடிய ஒர்க் பண்ணுறது சத்தியமாக ஹம்பிளாக சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ஒரு இது
10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியத்தை பாதி போயிடும். 10 ஆண்டுகள் நீங்கள் வந்து சாயங்காலம் 6 மணி விசாரிச்சு பாருங்கள். சாயங்காலம் 6 மணிக்கு போயிட்டு வைக்கிற 6 மணிக்கு 10 ஆண்டுகள் ஒர்க் பண்ண யாராவது பார்த்தீங்கன்னா அவங்க ஹெல்த்தை விசாரிச்சு பாருங்க, கரண்டு போயிடுவானுங்க. அதை பண்ணக்கூடாது. அப்படி செஞ்சு அதெல்லாம் காசு வந்துனீங்கன்னா அட்லீஸ்ட் 6 மணிக்கு போங்க, நைட் 1 மணி வரை க்ராஸ் பண்ணிங்க. மிச்சம் டைம் இருக்குது. அட்லீஸ்ட் இரவுலேருந்து 1லேருந்து 7 தூங்கக்காக வாய்ப்பு கிடைக்கும். 6 PM to 6 AM வந்து ஒர்க் பண்ணி 10 வருஷம் தொடர்ந்து வேலை வேணும் பார்த்தீங்கன்னா அவங்க ஹெல்த்தை விசாரிச்சு பாருங்கள், எல்லா வியாதியும் அவங்ககிட்ட இருக்குது. சீக்கிரம் ஆள் போயிடுவான். அதை மட்டும் பண்ணாதீங்க. இதுதான்
பெரிய விஷயம். பல அரிய தகவல்கள், அதாவது கலையிலேருந்து இலக்கியத்திலேருந்து நீங்கள் ஆரோக்கியம் வரைக்கும் வந்துட்டீங்க.
அட்வைஸுங்கிறது. நான் செய்கிறத சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ண அவசியம் இல்லை. அது நீங்கள் முடிவு பண்ணிக்க.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறத நிச்சயமாக இது பண்ணுறதுக்கு தானே கேட்குறோம். இது உங்ககிட்ட ரொம்ப அற்புதமாக இருந்ததுயா.
சரி, ஓகே, மகிழ்ச்சி
இவ்வளோ பெரிய ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு சரியான எனக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு.
மகிழ்ச்சி. 100 பூ பேர் சொல்லுவா பண்ணி சொல்கிறான்.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, தெரியாது.
சும்மா சொல்லி பாரு, தமாஷா சொல்லி பாரு. வள்ளுதல் ஒன்சங்காந்தல் ஆம்பல் அனிச்சம் தங்கை கோவளை குஞ்சி வெச்சி செங்கூர் வேலி தேமா மணிச்சை உறுதினார் அவிழ்த்து உந்தோள் கூவளம் எரிவரை எருளம் சுள்ளி கூவரம் வடவனம் வாகை வான்பும் குடசம் எருவை சிறுவிளை மணிப்பூங்கருவிளை பயணி வாணி பல்லன குரவம் பசுமிடி வகுளம் பல்லன காயா விரிமலராவரை வேல சூரல் குறுகி போலை குருந்தன்கண்ணி குறுகலை மருதம் விரிபோங்கோங்கம் போங்கம் திலகம் தேங்கம் பாதிரி செருந்தி அதில் பெருந்தன் சண்பகம் கரந்தை குழவை கடிகன் கனிமா தில்லை பாலை கல்லிவர் முல்லை கொல்லை படவரம் சிறுமாரோடம் வாழை வள்ளி நீள் நறு நெய்தல் தாழை தளபம் முன்னாட் தாமரை ஞாழல் மவர் நந்தன் கோடி சேலல் செம்மன் சிறுசங்குழலி கோடல் கைதை கொங்குமுது நறுவடை காஞ்சி மணிக்குறை கல்குமந்தையர் பாங்கர் மலாம் பல்புந்தணக்கம் இங்கே இலவம் தூங்குலர் கொண்டை அரும்பு அமராத்தி நெடுங்குழி வரை பகந்தை பலாசம் பல்பும் பிண்டி வஞ்சி பித்திகம் சிந்துவாரம் தும்பை துழாய் சுடற்பும் தோன்றி நந்தி நரவம் நண்பு நாகம் பாரம் பேரம் பைங்குரு கத்தி ஆரம் கால்வை கடிரம் முன்னை நந்தம் நாகம் நல்லூர் நாரி மாயிருந்து முந்தோ இந்த வேங்கையம். இந்த பூவெல்லாம் புன்னகை புன்சிரிப்புன்னு சேர்த்துக்கு 100 பூவே உண்மையிலையும் இந்த நிகழ்ச்சி பார்க்குற உலகளாவிய மக்கள் எல்லோருமே தூவி நீங்கள் எல்லாம் 100 ஆண்டு வாழ்க என்று வாழ்த்தி என் உரை முடிக்கின்றேன். வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.